ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு குட்டி ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோன்னா ரெண்டாவது ஜாம பூஜை வந்து நடைபெறாதுங்கிற மாதிரி சாமியார் சொல்லிடுறாங்க. ஏன்னா கருட மலையில் வந்து கருடன் தான் போய் விளக்கு ஏற்றுவாங்க. விளக்கு ஏற்றுனா அடுத்த நொடி கோவிலில் விளக்கு எரியும். கோவிலில் விளக்கு எரியணும்னா பன்னெண்டு ஊர்ல இருந்து மக்கள் கருடன் மலையில எரியிற விளக்கை பார்த்துட்டு தான் கோவிலுக்கு வருவாங்க. அப்போதான் ரெண்டாவது ஜாம பூஜை வந்து நிறைவு பெறும். ஸோ இந்த பூஜை வந்து நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக ருத்ரா வந்து கருடனோட சிறகெல்லாம் உடைச்சு அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடுறாங்க. இதனால கருடனால கருட மலையில போய் விளக்கு ஏற்ற முடியாது. உடனே பாப்பா தான் இப்போ இந்த விளக்கை வந்து ஏத்துற தகுதி நம்ம ராணிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதனால ராணியை வந்து துணிஞ்சு, கண்டிப்பா பாப்பா நான் இந்த பூஜை நல்லபடியா நடக்கணுங்கிறதுக்காக என்ன வேணும்னாலும் செய்வேன், அதனால இந்த பூஜையை நானே பண்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதை கேட்டு சித்தார்த் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. ராணி நீ ஒருத்தி என்ன பரவாயில்ல, உன் வயிற்றுல இப்போ பாப்பா இருக்கு அப்படின்னதும், இங்க பாருயா அதான் நம்ம பாப்பாவே சொல்லிட்டால, நீ எதுக்கும் கவலைப்படாத, எனக்கு அந்த சிவனும் எனக்கு மேல இருக்கிற என் பொம்மியக்காவும் எனக்கு துணையா இருப்பாங்க, அதனால சாமி நானே போய் கருடமலையில விளக்கு ஏத்திட்டு வரேன் அப்படின்னதும் நல்லதுமா. அது மட்டும் இல்லாம சித்தார்த் வந்து ராணி வந்து சரியா அங்க விளக்கு ஏற்றும் போதும் இங்க கோவில்ல தீச்சட்டி எடுத்து எட்டு தடவை கோயிலை சுத்திட்டு வந்து சரியா அவங்க கோவில்ல விளக்கு ஏத்தணும். அப்படி ஏத்தும் போது ஒரு மக்கள் கருடன் மலையில எரியிற விளக்க பார்த்துட்டு கோவிலுக்கு வருவாங்க. அங்க வச்சு நல்லபடியா பூஜை நிறைவு பெறும். இது எல்லாத்தையுமே வந்து ருத்ராவும் ஜார்ஜினியாவும் பேசிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா ருத்ரா, இந்த ராணி போக போறாளா? கருடன் வந்து மலையில விளக்கு வைக்கிறதே பெரிய விஷயம். சாதாரண மனுஷன் இந்த ராணி, இவ எப்படி விளக்கு ஏத்துவா? நம்ம விளக்கு ஏத்த விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பல பல தடைகளை வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ராணியும் நல்லபடியா மலையை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் குளத்துல இருக்கிற பொம்மி வர, கடவுளே பொம்மிய கடவுளே எப்படியாச்சும் என் ராணி நல்லபடியா விளக்கு ஏத்த நீ தான் துணையா இருக்கணும் அப்படின்னு நம்ம பொம்மி ஒரு பக்கம் வேண்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சாவித்திரிக்கே நேரா ஜார்ஜினியா பார்க்க ஓடி வராங்க. ஐயோ ஜார்ஜினியா போச்சு, இன்னும் எல்லா பூஜையும் நடந்துருச்சுன்னா அந்த பொம்மி வெளியில வந்துருவா அப்படின்னு போதும் என்ன சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ குளத்துல இருக்கிற நம்ம மீன் பொம்மி பேசின எல்லா விஷயத்தையுமே சாவித்திரி ஜார்ஜினியா கிட்ட சொன்னது, ஓஹோ அந்த பொம்மி பேசுற அளவுக்கு வந்துட்டாளா, இங்க பாருங்க அந்த குளத்துல மீனா பேசத்தான் அவளால முடியுமே தவிர கண்டிப்பா வெளியில வர முடியாது. இங்க பாருங்க இது ரெண்டாவது ஜாம பூஜை, இந்த பூஜையே நடக்காது, ரெண்டாவது பூஜையோடையே ராணி தலை தரிச்சு ஓட போறா, அதனால கவலைப்படாதீங்க அப்படின்னு நம்ம தமன்னாவும் ருத்ராவும் சேர்ந்து நம்ம ராணிய மலைக்கு போக விடாம தடுத்து நிறுத்துவாங்க. இருந்தாலும் எப்படியோ ராணி சிவனோட அருளாலையும் பொம்மியோட அருளாலையும் அதே மாதிரி ஊர் மக்களும் ராணிக்காக சாமி கிட்ட வேண்டிப்பாங்க. அவங்களோட அருளாலையும் நல்லபடியாக போய் கருடன் மலையில வந்து விளக்கு ஏற்றுருவாங்க. விளக்கு ஏற்றுறதை பார்த்து பன்னெண்டு ஊர் மக்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டு கும்பிட்டுட்டு நேராக கோவிலுக்கு வருவாங்க. அதே மாதிரி நம்ம சித்தார்த் ராணிக்கு வந்து உயிர் போகிற அளவுக்கு பிரச்சனைகள்லாம் வரும். ரெண்டு பேரும் நல்லபடியாக கடந்துருவாங்க. சித்தார்த்து கோவிலை விளக்கு ஏற்றி வச்சிருவாங்க. இதை பார்த்த ருத்ரா கிங் வந்து என்ன பண்ணுவாங்க, அடுத்தது மூணாவது ஜாம பூஜையை தடுத்து நிறுத்துறதுக்கு திட்டம் போடுவாங்க. ஆனால் எப்படியோ இந்த ஆறு கால பூஜையை முடிச்சு ராணி பொம்மியை வரவழைச்சிருவாங்க. வாங்க என்ன மாதிரிக்கெல்லாம் கொண்டு போவாங்கன்னு பார்ப்போம்.